நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு முதல் உதவி பேட்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆண்டு தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை ஒட்டி செங்கல்பட்டு மாவட்டத்தில் பொது மக்களுக்கு உதவிடும் நோக்கில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு காமதேனு சாரிடிஸ் அறக்கட்டளை தாம்பரம் சானிடோரியம் சார்பாக ஆட்டோவில் பொருத்திடும் முதலுதவி பெட்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் முதலுதவி பெட்டிகள் வழங்கப்பட்டு பொதுமக்களுக்கு அதன் மூலம் பெறப்படும் பயணிகள் அவசர விபத்து காப்பது உயிர் காப்பது பற்றி போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் அஜித்குமார் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மேலும் செங்கல்பட்டு நகரத்தில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்கள் குழந்தைகளை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் மிகவும் கண்ணியத்துடன் பொதுமக்களிடம் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் அறிவுரை வழங்கினார். பின்னர் இது தொடர்பாக அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்டோர் தேசிய சாலை பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு நகர போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் திரு அஜித்குமார், காமதேனு சாரிட்டிஸ் நிர்வாக அறங்காவலர் சங்கர கிருஷ்ணன் மற்றும் அறங்காவலர்கள் பொறியாளர் கஜேந்திரன், லாரி உரிமையாளர் சங்க மாநில செய்தி தொடர்பாளர் சிங்கை கணேஷ், மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு மாநில தலைவர் டாக்டர் சுரேஷ், செங்கல்பட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் மனிதநேயம் காக்கும் பொதுநல முன்னேற்ற சங்க தலைவர் ஏசடியான், கௌரவ தலைவர் குப்புசாமி ஆகியோர் சாலை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் செங்கல்பட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் மனிதநேயம் காக்கும் பொதுநல முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகளான செயலாளர் ரமேஷ் குமார், பொருளாளர் கோபி மற்றுமுள்ள நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் இவர்களுடன் அன்னை தெரேசா அறக்கட்டளை சேவை நிறுவனர் தெரேசா குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.